கம்பம் ரோட்டில் உள்ள அனுமந்தம்பட்டியில் நவீன் அப்படின்ற ஒரு தென்னந்தோப்பில் நான் உரம் வச்ச மாதிரி ஒரு வீடியோ உங்க ஷேர் பண்ணியிருந்தேன். இன்னைக்கு அந்த ரிசல்ட் எனக்கு பார்க்கறதுக்காக வந்திருக்கேன். அந்த ஓனரே பார்த்தீங்கன்னா பல வருஷமாக விவசாயம் பண்ணுறாரு. நிறைய மரம் வச்சிருக்காரு, தென்னை வச்சிருக்காரு, தென்னை மரம். அவரே ஆச்சரியப்படுற அளவுக்கு ரிசல்ட் வந்திருக்கு. இங்கே பாருங்க, இந்த தென்னை மரத்தில் ஒவ்வொரு காயும் உதிராம அப்படியே ரிசல்ட் ஆயிருக்கு. நம்ம இந்தியா குரோவோட பூவஸ்திரா குரோ மேஜிக்கு அப்படின்றத மரத்து 100 கிராம் வச்சு விட்டோம். ஒரு காய் உதிரல. இங்க பாருங்க, ஒரு காயெல்லாம் பெருசு பெருசா இருக்கு பாருங்க, எவ்வளவு காய் பாருங்க. இதுக்கெல்லாம் மேல பாருங்களேன், இந்த மாதிரி பாருங்களேன், அடுக்கடுக்கு அடுக்கடுக்கான காய்கள். எப்பா உண்மையிலேயே அந்த விவசாயி ரொம்ப கூட்டு வச்சாங்க. பாருங்க எத்தனை காய் பாருங்க, மரமே தாங்காத அளவு காய்ங்க. அங்க பாருங்க, அந்த பாலை விட்டு அத்தனை பிஞ்சும் காயாகி எப்படி பாருங்க, இங்க பாருங்க எப்படி சார் உண்மையிலே அமேசிங்கான நம்ம இந்தியா குரோ ப்ராடக்ட் வேற லெவல் ரிசல்ட், வேற லெவல் ரிசல்ட். ஒவ்வொரு காயும் பாருங்க, அப்படியே அடுக்கடுக்கு அடுக்கடுக்கு அடுக்கடுக்கா இருக்குங்களா? இங்க பாருங்க, அதுக்கெல்லாம் மேல இங்க பாருங்க, இந்த மரம் பாருங்க. ஏன்னா ரொம்ப சந்தோஷமா உங்க கூட ஷேர் பண்ண ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு. இங்க பாருங்க எத்தனை காய் பாருங்க.